அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலிஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை Zoom காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن.
அஸ்ஸலாமு அலைக்கும். வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டில் சிறந்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய வழிகாட்டு என்றும், காரியங்கள் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு சேர்க்கும் என நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு மார்க்க சொற்பொழிவு ஆரம்பத்தில் இந்த மனித சமூகத்தை நினைவுபடுத்தியதை அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் கடந்த 9 ஆண்டுகள் நிறைவு பெற்று 10ஆம் ஆண்டில் மார்க்க பணியில் சின்ன சின்ன பணிகளை செய்து கொண்டிருக்கோம். நாம் அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் அடுத்த கட்டமாக ஒரு தஜ்வீதுடைய 6 மாத ஒரு வகுப்பு, ஒரு கோர்ஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதன் அடிப்படையில நிகழ்ச்சியின் துவக்க உரையாக இந்த குர்ஆனை ஏன் பயில வேண்டும் என்ற அடிப்படையில இன்ஷால்லா சிறிது நேரம் தங்களிடம் பகிர்ந்து கொண்டு அதன் பின்பாக இன்ஷால்லா சகோதரி இர்பான் ரைஸ் அவர்கள் வந்து இந்த தஜ்வீத் குர்ஆனுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி இன்ஷால்லா பேசுவாங்க இன்ஷால்லா. ஸோ அதன் அடிப்படையில இந்த குர்ஆனை ஏன் நம்ம பயில வேண்டும் என்று பார்க்கும்பொழுது கண்ணியமிகு அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாக உலக கல்வியை நம்ம எடுத்துக்கிட்டா எல்லா சமூக மக்களும் அதுல மிக மிக ஆர்வமாக இருப்பாங்க. அனைத்து மதத்தினரும் இந்த உலக கல்வி கற்பதுல அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனா அந்த உலக கல்வி கற்பதுனால அவங்களுக்கு என்ன ஒரு லாபம் என்ன, இந்த உலகத்துல அவங்க பொருளாதாரம் ஈட்டலாம், மற்றபடி அவங்களுடைய வாழ்வியலுக்கு அவங்களுக்கு ஏதாவது உபயோகமா இருக்கும் பார்த்தா கண்டிப்பா இல்லை. இப்ப உதாரணத்துக்கு குர்ஆன் எடுத்துக்கலாம். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்ப பத்தி பேசுறான், ஒழுக்கத்தை பத்தி பேசுறான். ஸோ இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை ஒன்றி இருக்கிறது தான் அந்த குர்ஆன். ஆனா இந்த உலக கல்வி கற்கும் போது நம்மளால பொருளாதாரம் ஈட்ட முடியும். அதனால நம்ம ஒழுக்கத்தையும் இறைச்சத்தையும் அந்த உலக கல்வி நம்ம கற்றுக் கொடுக்குமான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. மேலும் சொல்லணும்னா ஒரு துறை சார்ந்த ஒரு படிப்பு ஒருத்தன் படிக்கிறான். அந்த படிப்பை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒரு மருத்துவர் எடுத்துக்கலாம். அந்த மருத்துவர் என்னன்னா அந்த துறையில மட்டும்தான் அவர் வந்து ஒரு நம்பர் ஒன்னா இருப்பாப்புல. அந்த துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னா இருப்பா. அது சார்ந்த எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். ஆனா அதே மருத்துவர் மற்ற துறைகள்ல அதுல ஏதாவது தேர்ச்சி பெற்றிருப்பாரு, அதிகமாக முறையில தேர்ச்சி பெற்றிருப்பாருன்னா மிக மிக சொற்பமாக தான் இருக்கும். ஸோ என்னதான் ஒரு துறையில மிகப்பெரிய ஒரு எம்பிஎல் பிஹெச்டி அவங்க பட்டம் வாங்கியிருந்தாலும், ஒரு முனைவர் பட்டம் வாங்கியிருந்தாலும் அந்த துறையை மட்டும் தான் அவங்க சிறந்தவங்களா இருப்பாங்க. ஆனா குர்ஆனை எடுத்துங்களா, குர்ஆன் வந்து அரசியல் பேசுகிறது, ஆன்மீகத்தை பேசுகிறது, குடும்பவியலை பத்தி பேசுகிறது, பொருளாதாரத்தை பத்தி பேசுகிறது, மருத்துவத்தை பத்தி பேசுறது, புவியியலை பத்தி பேசுறது. ஸோ எல்லா துறைகளையும் சார்ந்து ஒரு பேசக்கூடிய ஒரே புத்தகம்னா இந்த அருள்மறை திருமறை குர்ஆன் தான். ஸோ அவ்வளவு சிறப்புமிக்க இந்த குர்ஆனை நம் சமூக மக்கள் வந்து அதை கற்பதுல ரொம்ப ரொம்ப பொடுபோக்காக இருக்காங்க. இப்ப நம்ம உலக கல்வி கற்பதனால அது கற்பது தவறு சொல்ல, அதனால இந்த உலகத்துல நமக்கு நன்மை உண்டு, அது மூலியமா பொருளாதாரத்துல நம்ம மேம்படலாம், இந்த உலகத்துல நம்ம அது மூலியமா நல்ல முறையில வாழலாம். ஸோ அதனால அவனுக்கு மறுமையில ஏதாவது பலன் கிடைக்குமா என்று பார்த்தா துளியளவும் இல்லை. ஆனா இந்த குர்ஆனை எடுத்துங்க, இந்த குர்ஆனை நம்ம கற்கும் போது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி பலன் கிடைக்குது. அதாவது இம்மையில எப்படி பலன் கிடைக்கும்னா, நம்ம லைஃப்ல இந்த ஒரு சின்ன சின்ன எந்த ஒரு நம்ம வாழ்வியல்ல ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் சரி, நம்ம குடும்ப சம்பந்தமா ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் சரி, பொருளாதார ரீதியா ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தாலும் சரி, எந்த ப்ராப்ளம் சரி, அதுக்கு வந்து தீர்வு வந்து இந்த குர்ஆன்ல இருக்குது. ஸோ ரெண்டு உலகத்திலயுமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு புத்தகம் தான் இந்த அருள்மறை திருமறை குர்ஆன். அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை நாம என்ன பண்றோம்னா ஒரு மூடு மந்திரமா தான் பயன்படுத்துறோம். அதை சிந்தித்து பார்க்கணும், சரிங்களா? ஸோ இரண்டு உலகத்திலையும் பயன் தரக்கூடிய இந்த குர்ஆனை நாம அதை கற்பதில் நம்ம ஏதாவது ஆர்வம் காட்டுறோமா? குறைந்தபட்சம் அதுக்காக நம்ம ஏதாவது முயற்சிகள் பண்ணியிருக்கோமா? நம்மள எத்தனையோ பேர் 40 வயது கடந்து 50 வயது கடந்திருப்போம். ஆனா குர்ஆனை ஓத தெரியாத அதிகமான சமூக மக்கள் தான் நம்ம சமூகத்துல பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில தான் நம்ம ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் ஒரு அனைத்து வயது இல்லத்தரசிகளுக்கும் பெண்களுக்கும் இந்த குர்ஆனை கற்க வந்து அடிப்படை விஷயத்திலேருந்து ஆரம்பித்து தஜ்வீத் முறைப்படி எப்படி கற்பது இந்த அடிப்படையில இந்த 6 மாதத்துல நீங்க முழு குர்ஆனையும் சரளமாக ஓதுவதற்காக ஒரு 6 மந்த் கோர்ஸ் அடிப்படையில நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அது வந்து இன்ஷா அல்லாஹ் சகோதரி இர்ஃபான ரைசா அவர்கள் தான் அந்த வகுப்புகள் வந்து நம்ம எடுத்திருக்காங்க.
பொதுவா வந்து நம்ம அந்த உலக கல்விக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா எவ்வளவோ செலவு பண்ணுவோம், சரிங்களா? ஆனா மார்க்க விஷயம்னு வரும்போது மட்டும் நம்ம சமூக மக்கள் மத்தியில அதிகமா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்க ஃப்ரீயா சொல்லிக் கொடுப்பாங்க, ஃப்ரீயா சொல்லி கொடுத்தா அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்றாங்க. ஆனா மார்க்கு அதாவது ஒரு உலக கல்விக்குன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவழிக்க முன் வர்றாங்க. ஆனா மார்க்க கல்விக்கு மட்டும் அவங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். இதுதான் நம்ம தமிழ் மக்களோட நிலைமை இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நாங்க வந்து இப்ப இதுக்கு நாங்க வந்து அதிகமான ஒரு தொகையை நாங்க வைக்கல. மாதம் வெறும் 200 ரூபா தான் வச்சிருக்கோம். அதுவும் வந்து உங்களால் தர இழந்தால் முடிந்தால் தரங்க. இப்ப சில சகோதர சகோதரிகள்லாம் எப்படின்னா அந்த 200 ரூபா கூட என்னால் தர இயலாம முடியாத சூழ்நிலை இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி சகோதரிகளை வேணா நீங்க வந்து அந்த பணமும் நீங்க தர வேணாம், எங்கள்கிட்ட நீங்க எங்க இலவசமாக நீங்க கல்வி கற்றாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ முடிந்த சகோதரிகள் வந்து மாதம் 200 ரூபா தான். ஸோ அந்த அடிப்படையில் அனைத்து வயது இல்லத்தரசிகளுக்கும் இந்த வகுப்பு நடைபெற இருக்கிறது. அதே மாதிரி 7 வயதுக்கு மேற்பட்ட சிறுவர் சிறுமிகளும் இந்த வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில தான் இந்த 6 மாத இந்த தஜ்வீத் வகுப்புடைய ஒரு அறிமுக நிகழ்ச்சியை நாங்கள் இப்போ ஏற்பாடு செஞ்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த கூறி எனக்கு பின்பாக இது சம்பந்தமாக விரிவாக சகோதரி இர்ஃபான் ரைஸ் அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஸோ இந்த நிகழ்ச்சியோட இந்த துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க மர்சூகா ஆன்லைன் ஷாப்பிங்.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது மர்சூகா ஆன்லைன் ஷாப்பிங்.